சென்னை தான் உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்றெல்லாம் பறைசாற்றுகின்றார்களே அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவியுடைய கொடுமை மீத்தேனை ஆய்வு செய்வதற்கு மீத்தேனை எடுப்பதற்கு என்று துணை முதலமைச்சராக இருக்கும் பொழுது கையெழுத்திட்டிருக்கின்றார் மணிப்பூரிலே நடந்திருக்கக்கூடிய இரண்டு பெண்கள் நிர்வாணமாக கொண்டு வரப்பட்டு படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் கண் முன்னால் இருக்கின்றது எழுநூத்தி ஐம்பது நபர்கள் தங்களுடைய உயிரை மாய்க்கொண்டு ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளை பாதுகாத்தார்கள் நம்ம எல்லாம் ஊரை விட்டு காலி பண்ண

அரசியலாக அடிக்கடிக்கால் நகர நிர்வாகிகளுக்கும் திருவாரூர் மாவட்டத்துடைய மாவட்டத்துடைய நிர்வாகிகளுக்கும் சார்பாக மாநிலத்தின் சார்பாக மனம் சொல்லிக் கொள்கின்றேன் தெரியுமா பத்து கட்சி இருக்கு இருபது கட்சி இருக்கு ஐம்பது கட்சி இருக்கு எழுபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய அரசியல் களத்தில் ஏன் அரசியல் எழுச்சி வேண்டும் என்று நினைத்து விடாமல் இல்ல இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் எழுபது ஆண்டுகளில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் நீதி கிடைக்கல நியாயம் கிடைக்கல அரசியல் எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் அரசியல் விழிப்புணர்வு தட்டி எழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்களே அதற்காக வாழ்த்துக்களை ஆரம்பமாக சொல்லிக் கொள்கின்றேன் ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா கொஞ்சம் வேணும் அப்படியே திரும்பி பாருங்க எழுபத்தெட்டு வருஷம் ஏன் எழுபத்தெட்டு வருஷத்துக்கு போறீங்க இந்த அஞ்சு வருஷம் இந்த இரண்டு நாட்கள் நான் நேற்றைய பத்திரிக்கையில் பார்த்திருக்கின்றேன் இன்றைய பத்திரிகையை மட்டும் எடுத்து என்னால் ஏம்ப முடியும் எங்கு பார்த்தாலும் கண்ணீரும் கம்பளையோடும் இருக்கக்கூடிய சகோதரிகள் எனக்கு முன்னாள் உரை நிகழ்த்தும் பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவியுடைய கொடுமை நினைத்து பார்க்க முடியாத கொடுமை ஒரு சகோதரி ஒரு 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 படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு கல்லூரி மாணவிக்கு இந்திய தேசம் எப்படி இருக்கின்றது என்பதற்கு சொத்துக்கு சோறு பதம் போல எல்லா விதமான பாதுகாப்பு ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஆகா கல்வி கிடைக்கணும்னா உயர்கல்வி படிக்கணும்னா ஓடி வரணியா சென்னைக்கு சென்னை தான் உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்றெல்லாம் பறைசாற்றுகின்றார்களே ஓடி வருவோம் என்று வந்திருக்கக்கூடிய இடத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற பாலியல் வன்கொடுமைக்கு தான் இப்படி சம்பவம் நடந்ததாக எண்ணிவிட வேண்டாம் நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும் ஏதோ இருக்கக்கூடிய நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் மட்டும் மட்டும்தான் இங்கே கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது அவ்வப்போது இஸ்லாமிய சமூகத்திற்கு முஸ்லீம் சமூகத்திற்கான குரல் இருக்கும் ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா போகக்கூடிய கீழே கீழே விழுந்துடுறான் என்ன செய்வோம் ஓடி போய் கைத்துக்கு விடுவோம் கொஞ்சம் கூடுவோம் ஆக்சிடென்ட் ஆகிறது ஓடி போய் என்ன செஞ்சுவோம் காப்பாற்றி கொண்டு போய் ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்ப்போம் அதே நிலையில தான் இன்னைக்கு இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் அண்ணன் ஆதம் அவர்கள் சொல்லி காட்டியதை போல முஸ்லீம் என்ற ஒற்றை காரணத்தினால காரி துப்புறான் துப்புனதை எச்சிய என்ன செய்யறான் அவன் எவனவத்தை நக்க சொல்றான் இவ்வளவு கொடுமைக்கும் கீழான நிலையில் இருக்கின்றார்கள் கேட்கறதுக்கு நாதி இல்லை என்ற அடிப்படையில் தான் முஸ்லீம் சமூகத்திற்காக அடிக்கடி குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றது எஸ் டிபி கட்சி ஆனால் முஸ்லீம் சமூகம் மட்டும்தான் இங்கே பதிக்கப்படுகின்றார்களா நான் சொல்லி காட்டியதை போல பல்கலைக்கழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவிக்கு நடந்திருக்கக்கூடிய கொடுமை அது மட்டும் இல்லை அதை பாதுகாத்து அவருடைய அவருடைய அவருக்கு நீதி வழங்கக்கூடிய குற்றங்கள் அவருக்கு அத்தனை தவறுகளையும் மூடி மறைக்கப்பட்டதாக யார் குற்றம் செய்திருக்கோ அவனுக்கு தண்டனை வழங்கி கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை மொத்தமாக செயல் இன்றைக்கு இருக்கக்கூடிய செய்தி இன்றைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகை காவல்துறை தான் அரசு நிர்வாகிகள் தான் அதை முழுமையாக லீக் செய்திருக்கின்றார்கள் முழுமையாக வெளியிட்டிருக்கின்றார்கள் என்று தமிழகத்துடைய அமைச்சர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் ஏன் நான் இதையெல்லாம் நினைவுபடுத்துகின்றேன் என்றால் இன்னும் ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்த வேண்டியது கடமை ஒட்டுமொத்த இந்திய தேசமும் எப்படி இருக்கின்றது கணியத்திற்குரியவர்களை கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மே மாதம் நான்காம் தேதி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் மணிப்பூரிலே நடந்திருக்கக்கூடிய இரண்டு பெண்கள் நிர்வாணமாக கொண்டு வரப்பட்டு படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் கண் முன்னால் இருக்கின்றது ஒன்னரை வருடங்கள் ஆகிவிட்டதையா ஒன்றரை வருடங்கள் ஆகிவிட்டதையா இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல குக்கி சமூகத்தை சேர்ந்த பயன் பெண்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்களுடைய குடியிருப்புகளை விட்டு தூக்கி தெரியப்பட்டிருக்கின்றார்கள் நான் ஏன் இதையெல்லாம் எல்லாம் பட்டியலிடுகின்றேன் என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் நூறு வருஷம் ஆச்சு நூத்தி இருபது வருஷம் ஆச்சு என்று சொல்லக்கூடிய தம்பட்டம் அடிக்கக்கூடிய காங்கிரசும் கம்யூனிஸ்ட் அரசியல் கட்சிகளும் ஏயா தடுத்து நிறுத்தல ஏன் தடுத்து நிறுத்தல நிறுத்த முடியல சிந்திக்க தெரியல மூன்று வேளாண் சட்டங்களை அமல்படுத்தினார்கள் கொண்டே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு அந்த மூன்று வேளாண் சட்டங்களுக்கும் எதிராக முழுக்க முழுக்க விவசாய தோழர்கள் போராடினார்கள் எழுநூத்தி ஐம்பது நபர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டு ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளையும் பாதுகாத்தார்கள் விவசாய நிலங்களையும் பாதுகாத்தார்கள் ஒரு அரசியல் கட்சியாவது ஒரே ஒரு அரசியல் கட்சியாவது போராடி அதற்காக உயிரை திருக்கக்கூடிய அரசியல் கட்சியை காட்ட முடியுமா இல்லையே இல்லையே ஏன் போவான இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டிலே எப்படி ஒன்றிய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசு வேளாண் சட்டங்களை நிலம் கையகப்படுத்தக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்தார்களோ அதே போல ஒரு சட்டத்தை அமல்படுத்தி இருக்கின்றது அமல்படுத்தி இருக்கின்றது இது டெல்டா மாவட்டம் டெல்டாவுடைய மண்டலம் திருச்சியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் வரைக்கும் டெல்டா மண்டலம் இந்த மொத்த மண்டலத்தையும் நம்ம எல்லாம் ஊரை விட்டு காலி பண்றதுக்கு இந்த டெல்டா மண்டலத்தை சுடுகாடாக ஆக்குவதற்கு என்னங்க செஞ்சுட்டு வந்தாரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரி மாதம் மொத்தமா என்ன செய்யலாம்

ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராக எங்கு பார்த்தாலும் ஆசிபாவை ஒருமுறை ஒருமுறை பார்க்கின்றோம் கொடுத்தவர் யாரும் இல்லை பாபர் பள்ளியை மீட்க முடியவில்லை அதற்காக குரல் கொடுத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எத்தனை என்று பார்க்க முடியவில்லை இருக்கட்டும் வாரணாசியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலாக இருக்கட்டும் மதுராவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலாக இருக்கட்டும் ஒவ்வொரு நாளும் ஆய்வுகள் என்ற அடிப்படையிலே நீதிமன்றங்கள் எல்லாம் நீதிமன்றங்கள் எல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிராக முஸ்லீம்களுக்கு எதிராக ஆணைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த போராட்டத்திற்காக தங்களுடைய உரிமையை வழிபாட்டு தலைவருடைய உரிமையை பாதுகாப்பதற்காக முஸ்லீம் சமூகம் வழியிலே போராட்ட களத்தில் நிற்கும் பொழுது காக்கை குருவிகளை சுட்டுக் கொள்வதை போல சுட்டுக் கொலை செய்யப்படுகின்றார்கள் கண்டன அறிக்கைகள் கூட கொடுப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தானே இல்லை அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க

மறுபடியும் தண்ணி ஊத்துறாரு அப்பையும் முளைச்சி வரல மூணாவது வருஷம் மறுபடியும் வர்றாரு அந்த விவசாயி அப்பையும் தண்ணி ஊத்தி பாதுகாக்கிறாரு அப்பையும் முளைக்கல நாலாவது வருஷம் நாலாவது வருஷம் அப்படி வந்து தண்ணி ஊத்தும் பொழுது அது அப்படியே முளை விடுகின்றது அது முளை விடுகின்றது நான்கு ஆண்டுகளுக்கு பின்னால் அப்படி முளை விடுறது என்ன ஆகுதுன்னா வெறும் நாப்பத்தஞ்சு நாள் அப்படி அண்ணாந்து பாக்குற மாதிரி நூறு அடி உயரத்துக்கு முன்னூறு அடி உயரத்திற்கு மிக வேகமாக தன்னுடைய வளர்ச்சியை காண்பிக்கின்றது அதே போலதாயா பத்து பதினைந்து வருடம் இந்த இந்திய தேசத்தில் இருப்புக்காக வேர்களை எசிபி வேர்களை ஆழமாக ஊண்டினோம் இன்னும் எடுத்து பாரு வருகின்ற ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுடைய புத்தம் புதியதான நூற்றாண்டு நிலத்திலே சோசியல் டெமார்க் அட்டை பாட்டி ஆஃப் இந்தியா முன் வைக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான சமநீதியை நிச்சயமாக நிலா கேச்சுருவோம் என்பதை நிறைவுப்படுத்துகின்றேன் என் எஸ்டிபி கட்சியுடைய வரலாறை எஸ்டிபி கட்சியுடைய செயல் திட்டத்தை ரொம்ப அழகான முறையில் சொல்லி காட்டணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு குழந்தை ஒன்று போயிருக்குது இந்திய தேசத்துல ஒரு பிள்ளை ஒன்று வைக்கிறான் ஒரு அம்மாக்காரி அந்த குழந்தையத்தனுடைய தாய் மாமன் கூப்பிட்டு போயிடுறான் ஐயா வாங்க நான் என்ன செய்றேன் என்ட்ட கொடுத்துருக்கா நான் என்ன செய்யறேன் அப்படி வளர்க்குறேன் இப்படி வளர்க்குறேன் பிள்ளைக்கு சேக்குன்னு பேர் வைக்கிறான் பிள்ளைக்கு சேக்குன்னு பேர் வைக்கிறா அப்படியே கூட்டிட்டு போறான் வளர்க்குறான் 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 ஒண்ணுக்கும் உதவலை அந்த பிள்ளைய உருப்பிடுற மாதிரி வளர்க்கல கை தாங்கல வச்சுக்கிட்டு கை பிள்ளை ஆக்கிட்டான் அவர் அந்த அம்மா என்ன செய்யறா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு பிள்ளைய போய்க்கிறான் அப்பயும் ஓடி வரான் தாய் மாம நான் தாய் மாமன் தானே கொடுக்கா இந்த பிள்ளை நல்லா வளர்த்துறேன் கவலைப்படாதங்கிறான் இருந்தாலும் முன்னாடி சேர்க்குன்னு வச்சோம் இப்போ வீக்குன்னே வைப்போம் என்னதான் செய்யறான் இவன் என்று பிள்ளைய கூட்டிட்டு போறான் அனுப்புறா தைரியமாக அனுப்புறா ஆனால் பிள்ளையே வீக்கானது அது என்ன செய்யல கக்கத்தில் போட வேண்டிய அவசியம் இல்லை காலில் போட்டு மிதிச்சா கொன்னுறான் தொண்ணூரில் ஒரு பிள்ளைய வைக்கிறான் தொண்ணூரில் ஒரு பிள்ளைய வைக்கிறா தொண்ணூரில் பிள்ளைய வைக்க உடனே ஓடி வர்றான் தாய் மாமன் காரன் அக்கா இந்த பிள்ளைய கொடுத்துருக்கு இதை நல்லா வளர்க்குறேன் பேர் சமநீதினு வைக்கிறாங்க எங்க வைக்கிறா முதல் பிள்ளைக்கு சேக்கு ரெண்டாவது பிள்ளைக்கு வீக்குன்னு வைக்கிறா மூணாவது சமநீதின்னு வைக்கிறா தாய் மாமா அதே போல ஓடி வர்றான் அக்கா கொடுத்துரு இந்த புள்ளை நான் செழிப்பாக வளர்த்துறேன் வேணாம்ப்பா ரெண்டு புள்ளையும் உண்டை கொடுத்தேன் ரெண்டு புள்ளையும் ஒழுங்கா வளர்க்க தெரியல என்ன செய்கிறேன் இதை நானே வளர்க்குறேன் அவன் என்ன செய்கிறா அழகா பாலு பண்படுத்துறா தன்னுடைய இடத்துல வச்சுக்கிட்டு அறத்தை கற்றுக் கொடுக்கின்றாள் உலகத்தை கற்றுக் கொடுக்கின்றாள் உண்மையை உண்மையை கற்றுக் கொடுக்கின்றால் நீதியை கற்றுக் கொடுக்கின்றாள் பத்து பத்தொம்பது வருஷம் ஆகுது பத்து பத்தொம்பது வருஷம் ஆகுது அப்படி புள்ள தளதலன்னு ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசுல எந்திரிச்சு நிக்கிறான் அப்போ வர்றான் என்கிட்ட கொடுவேண்ட்டு தாய்மம்மன் தான் இல்லை அவன் தானாக நிற்கப் போறானா வந்தது நான் பண்படுத்தின புள்ள தானா அனுக்கப் போறான்டு அப்படி தானாக நின்று பண்படுத்தி அறத்தின் அடிப்படையில் நீதியின் அடிப்படையில் சத்திய கல்வியை வளர்த்தெடுக்கப்பட்ட இந்திய தேசத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட புள்ள ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சோசியல் டெமார்கிட்ட பாத்தியா இந்தியா என்பதை நினைவுபடுத்துகின்றேன் என்னங்க அறம் சார்ந்த அரசியலை எல்லா அரசியலும் ஒண்ணு வேணும் அரசியல் என்ன சொல்றாங்க அரசியலுக்கு அரசியல் என்பது கூடாரம் அக்கிரமக்காரர்களுடைய கூடாரம் கூடாரம் என்று இருக்கக்கூடிய அரசியலை அரசியலாக உண்மை பேசக்கூடிய அரசியலாக நீதிக்கான அரசியலாக நியாயத்திற்கான அரசியல்

என்ன செய்யணும் யார் கை கொடுக்கணும் யார் கரம் கோர்க்கணும் சொல்லுங்க யார் கரம் கோர்க்கணும் நாம் தான் கரம் கோர்க்கணும் ஆண்களும் பெண்களும் ஒன்றாக இணைந்து கொண்டு இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக இணைந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக தேசிய அரசியல் கட்சியான சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவை வலுப்புற செய்ய வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களை இந்த இந்த நூற்றாண்டை நினைவுபடுத்துகின்றேன் இந்த நூற்றாண்டை நினைவுபடுத்துகின்றேன் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியோட துவக்கம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு நடுப்பகுதி எஸ் டிபிஐ கட்சிக்கும் மற்ற அரசியல் கட்சிகளும் கட்சிகளுக்குமான போராட்டக் களம் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி இந்தியாவுக்கு என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி நிறைவு செய்கின்றேன் நன்றி